நம்ம மாசி பெரியார் கோயில் வந்தாச்சு. இதுக்கு பின்னாடி தான் மாசி பெரியார் கோயில். இதை முடிச்சுட்டு என்னோட 10 o'clock டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வழியாக போனீங்கன்னா காமாட்சி அம்மன் கோவில் வரும். அதுவும் ஒரு ட்ரெக்கிங் தான். ஸோ அங்கே இப்போ போகலாம். காமாட்சி அம்மன், ஆதி காமாட்சி அம்மன் கோவிலை வந்து பார்க்க வந்தோம். ஸோ இங்கே தான் இதுதான் வந்து காமாட்சி அம்மன் கோவில். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், மண் சுவர்னால் கட்டப்பட்ட அது கோவில். ஸோ கண்டிப்பாக இது இந்த காலத்தில் இப்போ ப்ரெசண்ட்டில் கட்டியிருக்க வாய்ப்பே கிடையாது. ரொம்ப ஆதி காலத்தில் ஒரு 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ரெனோவேஷனோ இல்லை வேறு ஏதாவது புது விஷயங்கள் இங்கே எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே பழமையான இந்த கற்களை வச்சு மண் சுவர் தான். மேலே வந்து கூரை வந்து நெஞ்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பழமையான கோயில்ன்றது நல்லா தெரியுது. ஸோ இங்கே வந்து நம்ம மக்களும் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் நாளடைவில் நாகரிகம் மாறும் போது வளரும் போது ஸோ எல்லாருமே வந்து கீழே வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இந்த கோவில் மட்டும் மக்கள் வந்து ரெகுலராக வந்து வழிபட்டுட்ருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காட்டை, இந்த வனத்தை வந்து பாதுகாக்கிற, அதாவது இங்கே இருக்கிற ஒவ்வொரு தெய்வமும் வந்து இந்த வனத்தை வந்து பாதுகாக்கிற தெய்வமாக தான் இங்கே வந்து வணங்குறாங்க எல்லாருமே. அதுவும் இங்கே இருக்கிற அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறுன்றது மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக kollimalai வந்தால் இந்த கோவிலெல்லாம் வந்து பாருங்கள். நம்மளோட ஆதி காலத்தில் கோவில்கள் எப்படி இருந்ததுன்றதுக்கான ஒரு அடையாளமாக இந்த கோவிலெல்லாம் காட்ட முடியும்.